கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிறதான இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் எண்ணற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேதவசனம் 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். உதாரணத்திற்கு பார்க்கும்போது விசுவாசத்திற்கு நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கியவர் ஜார்ஜ் முல்லர் என்னும் அருமையான தேவ ஊழியர். அவர் கர்த்தருக்காக தன் வாழ்நாளில் பெரிய காரியங்களை செய்ததும் அல்லாமல் விசுவாசத்தில் எப்படியெல்லாம் சாதிக்கலாம் என்பதை நடைமுறையில் செய்து காட்டியவர். அவர் அநேக அநாதை இல்லங்களை வைத்து நடத்தியவர். மாத சம்பளம் ஒன்றும் பெறாமல் கர்த்தர் மேல் விசுவாசத்தின் மூலமே அவைகளை நடத்தி காட்டியவர். அவர் ஒரு முறை தன்னுடைய அநாதை இல்லத்தில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை கூறினார். ஒரு நாள் காலை உணவிற்கு நேரம் வந்தபோது இங்கிலாந்தில் உள்ள அவரது அநாதை இல்லத்தில் உணவு ஏதும் இல்லை. ஏதாவது வாங்க வேண்டும் என்றாலும் கையில் பணமும் இல்லை. அன்றைக்கு அவரை காண அவரது நண்பனின் மகள் வந்திருந்தாள். அவளை சாப்பிடும் அறைக்கு கூட்டிச் சென்று, எங்கள் தகப்பன் செய்ய போகும் காரியத்தை பார் என்று கூறி அவளை அந்த இடத்தில் அமரச் செய்தார். அங்கே எல்லா தட்டுகளும் எல்லா டம்ளர்களும் காலியாக இருந்தன. எல்லாரையும் அமரச் செய்து தலைகளை தாழ்த்தி, எங்கள் நல்ல தகப்பனே, நீர் எங்களுக்கு கொடுக்க இருக்கும் உணவிற்காக நன்றி என்று சொல்லி ஜெபித்தார்களாம். ஆமேன் என்று சொல்லி முடிப்பதற்குள் கதவு தட்டும் சத்தம் கேட்டது. அங்கு ரொட்டிகளை செய்பவர் நின்றிருந்தார். அவர், எனக்கு இரவெல்லாம் தூக்கமில்லை, உங்களுக்கு சாப்பிட காலையில் ஒன்றுமில்லை என்று எனக்கு தோன்றிற்று. ஆகவே காலை 2 மணிக்கு எழுந்து உங்களுக்கென்று புதிதாக இந்த ரொட்டிகளை செய்தேன் என்று தேவையான ரொட்டிகளை அவரிடம் கொடுத்தார். அது முடிந்தவுடனே மற்றொரு கதவு தட்டும் சத்தம் கேட்டது. திறந்தால் பால் கொடுப்பவர். அவருடைய வண்டி இந்த அநாதை இல்லத்தின் முன்பாக ரிப்பேர் ஆகிவிட்டது. அதை சரி செய்ய வேண்டும் என்றால் அதிலிருந்து எல்லா பாலையும் வெளியேற்ற வேண்டும். ஆகவே இந்த பாலை வாங்கிக் கொள்கிறீர்களா என்று கேட்டாராம். அன்று அருமையான காலை உணவு அவர்களுக்கு கிடைத்தது என்று முல்லர் கூறினார். உங்கள் தேவைகளை குறித்து கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று வசனம் கூறுகிறது. அன்று கேரித் ஆற்றங்கரையிலே எலியா தீர்க்கதரிசிக்கு காகங்களை கொண்டு போஷித்து வழி நடத்தினதான தேவன் இன்றும் உங்கள் தேவைகளை சந்திக்க மறவாதவராக இருக்கிறார். இதை 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 6-7 வசனங்களை நாம் பார்க்க முடியும். நீ விசுவாசித்தால் தேவனின் மகிமையை காண்பாய் என்று இயேசு கிறிஸ்து கூறினது போல நாம் விசுவாசித்தால் தேவன் நம் வாழ்க்கையிலும் அற்புதங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். ஒரு முல்லருடைய வாழ்வில் அற்புதங்கள் செய்த தேவன் வல்லமையுள்ளவராய் இருக்கும்போது நம் வாழ்விலும் அவர் செய்ய வல்லவராகவே இருக்கிறார். அவர் பட்சபாதமுள்ள தேவன் அல்ல. ஆனால் நாம் விசுவாசிக்க வேண்டும். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று வேதம் கூறுகிறது. நம்மை விசாரிக்கிற தேவன் ஒருவர் நமக்கு இருக்கும்போது நாம் ஏன் கலங்க வேண்டும்? அவர் நம் தேவைகளை சந்திக்க யெகோவா ஈரே, கடன் தொல்லையா? பண தேவையா? வேலையில்லாத பிரச்சனையா? குடும்பத்துல பல போராட்டங்கள், கண்ணீரோடு கூட இருக்கிறீர்களா? கலங்காதிருங்கள். விசுவாசத்தோடு தேவனிடம் கேளுங்கள். தேவன் உங்கள் தேவைகளை சந்திக்க போதுமானவராயிருக்கிறார். வானமும் பூமியும் அவருடையது. அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு செய்யாமல் வேறு யாருக்கு செய்ய போகிறார்? பெரிய தேவனிடமிருந்து பெரிய காரியங்களை எதிர்பாருங்கள். பெரிய காரியங்களை செய்ய நம் தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். நம் கண்களை மூடி நாம் செபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, இந்த அருமையான காலை வேளையில உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று சொன்னீரே. எங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணி, ஆம் ஆண்டவரே, எங்கள் தேவைகளை சந்திக்க வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறீரே. உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. நீரே எங்கள் யெகோவாயிரே, தயவாய் எங்கள் தேவைகளை சந்தியும். விசுவாசத்தோடு நீர் எங்கள் தேவைகளை சந்தித்து விட்டீர் என்று உம்மை துதிக்கிறோம். நீர் அப்படியே செய்ததற்காக நன்றி. எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவர் உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. May God bless you all. Amen.